வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைக நிந்தனை சைவ நிந்தனை பிராமணம் கேவல் செய்யுரா சதுரும் பெருவிதீதேனா பேதைய நம்முடு வினக்கும் உறுதி நல்லாரம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உறுதியும் அன்பர் தீது செய்யனும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் அன்பற் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தொரும் உரைத்திடும் பொழிவும் புற நெறிகள் ஒளித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறாபலனும் ஏமொரும் பரா பரதாரணச்சீடாதனன் நோன்பும் தோய்மெனெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறாத் துறவும் துறக்கமீதுரையினும் நரையில் தோயினும் இறக்கினும் பிறக்கினும் இன்பம் துக்கினும் பிறை கொழுந்தனிதடை பெரும இவ்வரம் மறுத்திடாது எனக்கினி வளன்கள் வேண்டுமாம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனம் மொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகோம் போற்றியோ நமஸ்ரீபாயம் இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் சிவகுருஞ்சி கிருத்திகா நேகாவின் அண்ணன் இலக்கியவியல் திவ்யாவின் மாமா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இளைஞருளை வேண்டுகோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் அனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர் உடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநய நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்